ஹாய் ஆல், இன்னைக்கு ஃப்ரைடேவோட மினி vlog. இன்னைக்கு வந்து க்ளீனிங் vlog தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் ஒரு 11 ஓ கிளாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமாக வந்து க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஐனிங் டேபிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நம்ம பெரிய vlogல வந்து க்ளீனிங் ரொட்டீன்லாம் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் இந்த மாதிரி மட்டும் தான் க்ளீன் பண்ணியிருப்பேன். ரூம்ஸ்லாம் வந்து ஒரே நாளில் எல்லா வேலையும் முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் வந்து டைம் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். கையோட அப்படியே ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்புறம் அந்த கண்ணாடி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு உள்ளே ஸ்டோர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தேவையானதை மட்டும் உள்ளே எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கேன் இந்த குட்டி குட்டி ஆர்கனைசர்லாம் நானே ஹேண்ட்மேடாக பண்ணது. நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் தெரியும். நான் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி போட்டிருந்த லாங் வீடியோஸ்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். நீங்கள்லாம் வந்து புது சப்ஸ்கிரைபர் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். என்னால் அப்போதைக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபன்னாக தான் பண்ணியிருப்பேன். எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு கையோட சீப்பு எல்லாமே வந்து கழுவி வச்சாச்சு. இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது, அதனால இன்னைக்கு வெளியே தான் சாப்பிட்டோம். நாளை ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.